இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பேராற்றல்களே போற்றி, பெரும் கருணை வடிவமே போற்றி. இறை மகா சபையிலே, இறை அமர்ந்த சபையிலே தபமுனியாம் சிவமுனியாம் பெருமுனியாம் பெருமகா அகத்திய பெருமகனார் அமர்ந்து அற்புதமாக சிவசித்த மகா கணங்களெல்லாம் சூழ்ந்திருக்க, திருமுருகன் அரசாண்டு அமர்ந்திருக்க பிரபஞ்சத்தை பெருமிதமான நூல் கொடுத்து தேவர்களும் சித்தர்களும் இறையும் மகிழ்ந்திருக்க அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஆற்றல் மிகுந்த பொக்கிஷத்தை, பேராற்றல் மிகுந்த பெருமகா பொக்கிஷத்தை ஆனைமுகனை வணங்கி அற்புத நூல் திறந்து, அருளாற்றல் மிக்க நூல் திறந்து, சிவசித்த மகா ஆற்றல் மிக்க நூலிருந்து சீர்மிகும் நூல் திறந்து நூலிலே இருந்து விஸ்வமித்ர மகரிஷி அழைத்து ஆசி சொல்லும் அற்புத நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அத்தகைய நிகழ்வின் உயர் தொடக்கமாக, உன்னத தொடக்கமாக உயர் ஆசிகள் அற்புதமாக வழங்கி நின்ற தருணமதிலே இடைப்பட்டு தொடர்கின்ற ஆசியை ஆவலுடன் கேட்க அற்புதமாக அமர்ந்து அத்துணை தேவாதி தேவ சித்த திருப்படியையும் அகத்திய பெருமகா திருவடிகளே இருந்து வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியையும் வணங்கி நிற்கிறோம். விஸ்வமித்ர மகரிஷியே நமோ நமக.
தேவாதி தேவர்களெல்லாம் புடைசூழ வந்தமர்ந்து அனைத்து திருவிழா கோலங்களையும் கோலேற்றி நின்று கொண்டிருக்கின்ற இத்தருணத்திலே சிவமகா வாலை சித்த சிவசபையிலே சிவராத்திரி மகா பூஜைகளின் வேலைகள் தொடங்கி சிறந்தேறி நடந்து மிளிரப்போகின்ற அத்தருணத்தை காண விளைய நின்று கொண்டிருக்கும் எம்மை உள்ளிட்ட அனைத்து சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஞானிமார்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னை போன்று இங்கு வந்து அமர்ந்து என்னை போலவே பிரம்ம ரிஷி பட்டம் வாங்க காத்திருக்கும் அனைத்து நல் ஆன்மாக்களுக்கும் நல் ஆசிகளும், என்னை உருவாக்கி மிளிர வைத்து அனைத்தையும் இச்சிவசபையிலே நிகழ்த்த என்னை இங்கு வந்து அமர வைத்து அனைத்தையும் என் திருமொழிகளால் நூலால் இச்சீடனுள் அமர வைத்து அனைத்தையும் பகிர வைத்துக் கொண்டிருக்கும் எனது சபை குருவும் வாலைச்சித்தரையும் வணங்கி, எனது குருநாதர் அகத்திய பெருமானையும் வணங்கி, திருமுருகன் என்னும் சொல் ஒரு சொல் உலகையே மாற்றி அமைக்கும் சொல், அச்சொல்லின் நாயகன் திருமுருகனையும் வணங்கி வந்தமர்ந்தேன் விஸ்வாமித்திரன். தொடங்கி வந்து கொண்டிருக்கும் இச்சிறுநூலின் ஆசியிலிருந்து ஆசி மொழிகளிலிருந்து பெறப்பட்ட அனைவையும் உண்மைத்தன்மையை உடையதே என்பதற்கான சான்றுகள் பல இருப்பினும் இப்பொழுது இன்னொரு சுவாரஸ்யமான தகவலையும் பகிர வந்துள்ளேன் விஸ்வாமித்திரன். இன்று நாம் நமது வாலை சித்தரானவர் இன்று உங்களுக்கு ஸ்ரீனிவாசக பெருமாள் என்ற நாமம் தரித்து இன்று பூ உலகிலே இக்கலியுகத்திலே வந்து அமர்ந்த ஏதோ ஒருவரை போல் இருக்கும் ஒரு ஆன்மா ஆண்மகனாகவே அனைவரும் அறிந்திருப்பீர். ஆனால் நாங்கள் கூறும் பல கோடி ஜென்மங்களுக்கு முன் நீங்கள் செய்த தவ பலனினால் பலனினால் என்று கூறிக்கொண்டிருக்கிறோமே, அதன் சான்று என்னவென்று உரைக்கிறேன். இப்பூ உலகம் உருவகப்படுத்தி அனைத்தும் நிகழ்ந்தேறி சிறந்தேறி கொண்டு மகாபாரத போரின் பொழுதே வாலைச்சித்தர் இங்கு வந்து விட்டார். வாலைச்சித்தர் என்பவர் பூ உலகத்திலே ஒரு மானுடனாக பிறப்பெடுத்து அவருக்குள்ளே தங்கி நிற்கும் ஆன்மா அல்ல. ஆன்மாவாக சிவனின் வேர்வையிலிருந்து வந்து தன் உடலை உருவகப்படுத்தி கொண்ட ஒருவர். இதுதான் நமக்கும் அவருக்கும் உள்ள வித்தியாசம். நமது உருவம் நிகழும் நிலை மாற்று நிலை, அவர் உருவம் நிகழும் நிலை மாற்று நிலை, இரண்டும் எதிர் துருவங்களாகவே அமைகிறது. அதனால் மகாபாரத போரினிலே பார்த்த சாரதியாக இருந்த கிருஷ்ண பரமாத்மாவின் இல்லத்திலே அவரின் முதல் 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 நண்பனாக இருந்த குசேலனுடன் இன்னொரு ஒரு நண்பனும் இருந்துள்ளார். அவரின் பேர் குபேரகன். குபேரன் அல்ல, குபேரகன். அந்த குபேரகனின் அம்சமே வாலை சித்தர். அந்த குபேரகன் யார் என்றால், ஒவ்வொரு தருணமும் பரமாத்மா பரந்தாமன் ஒவ்வொரு தருணத்திலும் அவர் ஒவ்வொரு நிலைகளை பெற்று பூ உலகத்திலே தோன்றும் பொழுது சிவபெருமான் தனது அம்சத்திலே வந்து அவருடன் இருப்பார் என்பது அனைவரும் அறிந்தது. அதனால் அச்சணத்திலே அன்று அப்பார்த்த சாரதியாக வந்தவருக்கு உடன் இருந்தவர்தான் குபேரகன். அவர் சிவனின் அம்சம், அவர்தான் வாலை சித்தர். அதை தாண்டி வந்தீர்கள் என்றால் வாலை சித்தரின் நீண்ட நெடும் பயணமானது. வாலை சித்தரை பற்றி சொல்ல வேண்டும் என்று நான் உணர்ந்த உடனேயே எதை சொல்வது என்று தெரியாமல் வார்த்தைகள் திரள்கிறது. என் நிகழ்ச்சியை சொல்வது என்று அறியாமல் என் மனம் இங்கும் அங்குமாக எதை எடுத்து சொல்வது என்பதே எனக்கு தெரியவில்லை. உம்மை எதை சொல்லி இச்சந்தோஷ நிகழ்வுகளை உமக்கெல்லாம் சீடர்களுக்கெல்லாம் சொல்லி இவர் யார் என்று புரிய வைப்பது என்பதிலேயே எனக்கு மிகுந்த குழப்பம் மனதினுள்ளேயும் மூளையின் உள்ளேயும் சென்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. எதை சொல்லலாம், இது இது இதை விட இது சிறந்தது, இதை விட இது சிறந்தது, இதை விட இது சிறந்தது என்ற நிலையே இங்கு ஓடிக்கொண்டுள்ளது. அதனால்தான் என்னால் ஒரு சரி வரிசையாக குறிப்பிடவே முடியவில்லை. ஏனென்றால் எதை எடுத்து நான் உரைப்பது என்பதே குழப்பமாக இருக்கிறது.
சரி, என் நினைவுக்கு ஏதும் இது சுவாரஸ்யமான நிலையில் உங்களை புரிய வைக்க முடியும். இந்நிலையை உங்களால் சிவசபையிலே பார்க்க முடியும் என்ற நிலையிலே ஒரு 4 நிலைகளை உரைக்கிறேன். சிவசபையிலே வந்து அமர்ந்து காண்போருக்கு இந்நிலை தெரியும் என்ற நிலையை உரைக்கிறேன். மற்றவையெல்லாம் மற்றொரு தருணத்திலே நான் உரைக்கிறேன். அதை போல் நீங்கள் எல்லாம் சிவராத்திரி என்று வந்து காண இருக்கும் அதிசயங்களின் அதிசயமாக வாலை சித்தரின் வெவ்வேறு அம்சங்களும் உங்களுக்கு தெரியும். அவ்வாறு தெரியும் நிலையிலே நீங்கள் காணப்போவது என்னவென்றால், நமது ராமேஸ்வரத்தில் உள்ள பாம்பன் பாலம் என்ற பாலம் உள்ளதல்லவா? அன்றொரு தருணம் அவர், நான் சொல்வது யுகங்களுக்கு முன், அன்றொரு தருணம் அவர் பதஞ்சலியுடன் ஆகாயத்திலே பாம்பன் பாலம் என்ற ஒரு பாலம் இன்று உமக்கு தெரிந்தவையால் நான் அதை குறிப்பிடுகிறேன். அன்று பாலம் இல்லை. அந்த வளைகுடாவின் நடுவிலே பதஞ்சலியுடன் காற்றிலே அமர்ந்து தவம் புரிந்த நிலையை கூறுவதா, அல்லது பதஞ்சலியிடமே உபதேசம் பெற்ற நிலையை கூறுவதா, அல்லது பதஞ்சலியே தீட்சை கொடுத்த நிலையை கூறுவதா, அல்லது பதஞ்சலியே தான் கூறிய விஷயங்களை விட